Thaiveedu, May 2025. பெண்ணியவாதம்: அறிவாராய்ச்சியியலும் கோட்பாடும், பாகம் 3. ஆங்கில மூலம்: ஜெயதேவ உயங்கொட, தளவலாக்கம்: கந்தையா shanmugalingam. இத்தொடர் கட்டுரையின் பாகம் 2இல் Thaiveedu ஏப்ரல் 2025 இதழில் பெண்ணிய அனுபவவாதம் ஃபெமினிஸ்ட் எபிஸ்டமாலஜி பற்றி சுருக்கமாக எடுத்து கூறினோம். இம்மாத கட்டுரையில் பெண்ணிய நோக்குநிலை, ஃபெமினிஸ்ட் ஸ்டாண்ட் பாயிண்ட், பின்னவீனத்துவம் போஸ்ட் மாடர்னிசம் ஆகியன பெண்ணிய அறிவாராய்ச்சியலுக்கு வழங்கிய பங்களிப்பை எடுத்துக் கூறவுள்ளோம். Social Research Philosophical and Methodological Foundations எனும் நூலின் 16வது அத்தியாயத்தின் 329 முதல் 333 வரையான பக்கங்களில் கூறப்பட்ட கருத்துக்களின் எளிமைப்படுத்திய தமிழாக்கம் இங்கே தரப்பட்டுள்ளது. பெண்ணிய நோக்குநிலை, ஃபெமினிஸ்ட் ஸ்டாண்ட்பாயிண்ட் எனும் ஆங்கில தொடரை நாம் பெண்ணிய நோக்குநிலை என தமிழ்படுத்தியுள்ளோம். பெண்ணிய ஆய்வாளர்களின் அறிவாராய்ச்சியியலில் நோக்குமுறை பெண்ணிய வாதத்தை அரசியல் விடுதலை இலக்குள்ள ஒரு சிந்தனையாக மாற்றியது. இதனால் பெண்ணிய அறிவாராய்ச்சியில் பல விடயங்களில் மார்க்சியத்தை ஒத்த முடிவுகளையும் அனுமானங்களையும் ஏற்றுக்கொண்டதாக அமைந்துள்ளது என பேராசிரியர் ஜெயதேவ உயங்கொட அவர்கள் குறிப்பிடுகின்றார். பெண்ணிய நோக்கு நிலையின் முக்கியமான அறிவாராய்ச்சியல் அனுமானங்கள் பின்வருவன. 1. ஆய்வாளர் சமூகத்தில் இருப்பு கொண்டுள்ள ஒருவராவார். ஆதலால் அவர் சமூகம் பற்றி வெளிப்படுத்தும் அறிவு அவர் அறிபவர் நோவர் என்ற முறையில் சமூகத்தை பிரதிபலிப்பதாக அமைகிறது. இக்காரணங்களால் அறிவு சமூகத்தில் இருப்பு கொண்டுள்ளது. Knowledge is socially situated. 2. சமூகத்தில் விளிம்பு நிலையினர் மார்ஜினலைஸ்ட், விளிம்பு நிலையினர் அல்லாதோர் நான் மார்ஜினலைஸ்ட் என இரு பிரிவினர் உள்ளனர். இவ்விரு பிரிவினரில் விளிம்பு நிலையில் உள்ளவர்களின் சமூக வாழ்நிலை விளிம்பு நிலையில் இல்லாதோரின் வாழ்நிலையிலிருந்து வேறுபட்டதாகும். அறிவு சமூகத்தில் இருப்பு கொண்டுள்ளது. ஆதலால் விளிம்பு நிலையினரின் சமூக இருப்பு சோஷியல் சிச்சுவேட்டட்னஸ் அவர்களால் சமூகத்தை பற்றியதும் சமூக கட்டமைப்பு சோஷியல் ஸ்ட்ரக்சர்ஸ் தொடர்பாகவும் தெளிவான அறிவை பெற்றுக்கொள்ள முடிகிறது. அதாவது அவர்கள் விமர்சன ரீதியிலான புரிதல் உடையவர்களாகவும் கூர்மையான வினாக்களை தொடுக்கக்கூடியவர்களாகவும் உள்ளனர். இக்காரணங்களால் விளிம்பு நிலையினர் விளிம்பு நிலையினர் அல்லாதோரை விட உலகை பற்றி ஒப்பீட்டளவில் சிறந்த அறிவை பெறக்கூடியவராக இருப்பர். Because of their social situation, marginalized groups are in better position than the non-marginalized to be critically aware of the world and ask questions. 3. விளிம்பு நிலையிலான பெண்களால் சமூக கட்டமைப்புகளில் சோஷியல் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆழ வேரூன்றியுள்ள பாலியல் வக்கிர உணர்வையும் ஆணாதிக்கத்தையும் செக்ஸிசம் அண்ட் பேட்ரியார்கி நன்கு புரிந்து கொள்ள முடியும். 4. பெண்ணிய அறிவு என்பது வெறுமனே நடுவுநிலையான விஞ்ஞான அறிவு நியூட்ரல் சயின்டிபிக் நாலேஜ் அன்று. அது அரசியல் அறிவு ஆகும். அது பெண்களின் விடுதலை இலக்குகளில் உதவுவதாக இருத்தல் வேண்டும். 5. அரசியலும் அறிவாராய்ச்சியலும் ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டுள்ளன. Politics and epistemology are inseparably linked. ஆகையால் அறிபவர் பெண்ணிய அறிவை சமூக விமர்சனத்திற்கும் சமூக மாற்றத்திற்கும் அறிவாக கருதுகிறார். அவரது அறிவு வெறும் அருவமான அறிவு அன்று.
6. பெண்ணியத்தின் தோற்றத்திற்கு முந்தைய விஞ்ஞானம் ப்ரீ ஃபெமினிஸ்ட் சயின்ஸ் புறநிலைத்தன்மையை ஒப்ஜெக்டிவிட்டி விழுமியம் சாராதது என கருதியது. அதனை விஞ்ஞான முறை சயின்டிபிக் மெத்தட் மூலம் அறியலாம் எனவும் கருதியது. விஞ்ஞான அறிவு பற்றிய இந்த விளக்கம் பெண்ணிய நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்றதல்ல என பெண்ணியவாதம் கருதியது. இதனால் புறநிலைத்தன்மை பற்றிய கருத்தாக்கம் மீளமைக்கப்பட வேண்டியதாயிற்று. பெண்கள் விளிம்பு நிலையில் உள்ள ஒரு சமூக குழு. அச்சமூக குழு ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறது. ஆகையால் அச்சமூக குழுவின் விடுதலைக்கான அறிவு பெண்களின் நோக்கு நிலை நின்றுதான் உருவாக்கப்பட முடியும் என்பதை பெண்ணிய நோக்கு நிலை வலியுறுத்துவதாக அமைந்தது. ஆகையால் பெண்ணிய நோக்கு நிலை ஓர் உலக நோக்கு என்பதற்கு அப்பால் கூட்டு அடையாள உணர்வு நிலை கலெக்டிவ் ஐடென்டிட்டி கான்சியஸ்னஸாக அமைவதை காணலாம். இக்கூட்டு உணர்வு நிலை பெண்களின் கூட்டு அரசியல் போராட்டங்களினால் கலெக்டிவ் பொலிட்டிக்கல் ஸ்ட்ரகிள்ஸ் பெற்றுக்கொண்டதாகும். இக்காரணங்களால் பெண்ணிய நோக்குநிலை மார்க்சிய அறிவாராய்ச்சியியலுக்கு மார்க்சிஸ்ட் எபிஸ்டமாலஜி மிகவும் நெருக்கமானதாக இருப்பதை காண முடிகிறது. சமகாலத்தில் வளர்ச்சியுற்ற பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் போஸ்ட் மாடர்னிஸ்ட் ஃபெமினிசம் பெண்ணிய நோக்கு நிலையிலிருந்து வேறுபட்ட முறையில் அறிவாராய்ச்சியியல் பிரச்சினைகளுக்கு எதிர்வினையாற்றியது. அறிவொளி யுகத்துக்கு பிந்திய காலத்தில் அறிவின் விஞ்ஞானத்தன்மை சயின்டிபிசிட்டி ஆஃப் நாலேஜ் வலியுறுத்தப்பட்டது. இக்கருத்தை பின்னவீனத்துவ பெண்ணியவாதிகள் ஏற்கவில்லை. விஞ்ஞான முறை நியாயத்தல் சயின்டிபிக் ரீசனிங் சமூக முன்னேற்றத்தை நோக்கிச் செல்கிறது. சமூக மாற்றத்தில் மனித செயலின் வகிவாகம் என்பன போன்ற கருத்துக்களையும் பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் ஏற்கவில்லை. மேலிருந்து எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய முழுமையான அறிவை, அதாவது கோட்ஸ் ஐ வியூ விளக்கத்தை மெய்யியல் வழங்குகிறது என்பதை பின்னவீனத்துவ பெண்ணியவாதிகள் நிராகரித்தனர். பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் தாராண்மை பெண்ணியவாதமும் சோசியலிச பெண்ணியவாதமும் கட்டமைத்திருந்த சிந்தனை வரை சட்டத்தை தலைகீழாக மாற்றியமைத்தது. குறிப்பாக அவற்றின் ஐரோப்பிய அறிவொளிய சிந்தனை வேர்களை அறுத்து பெண்ணிய ஆய்வறிவிலும் பெண்ணிய அரசியலிலும் பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் மாற்றங்களை ஏற்படுத்தியது. இம்மாற்றங்கள் அடுத்து வந்த பல பத்தாண்டுகளாக தொடர்ந்து நிகழ்வதை காண முடிகிறது. பெண்ணியவாதத்தின் முந்தைய கட்டத்தில் பெண்களின் மீதான ஒடுக்குமுறை, பெண்களின் அடையாளம், பெண்களின் விடுதலை என்பன பற்றி மிகவும் முக்கியமையாக கருதப்பட்ட கருத்துக்கள் பலவற்றை பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் ஐயத்திற்கு உரியதாகிவிட்டது எனலாம். Postmodern feminism has seriously undermined the universal notions of women's oppression, identity and emancipation that were so central in the previous phases of feminism. பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் பெண்ணிய நோக்கு நிலை மீது தாக்குதல் தொடுத்தது. இதற்கு காரணம் பெண்ணிய நோக்கு ஃபெமினிஸ்ட் ஸ்டாண்ட்பாயிண்ட் பெண்ணியம் தொடர்பான பிற சிந்தனை பிரிவினர் யாவரையும் விட தமது அறிவாராய்ச்சியியல் தான் முதன்மை இடம் பெற்றது என்ற இருமாப்புடையவர்களாக தாமிய பெண்ணியவாத அனைத்து பிரிவினரையும் பிரதிநிதித்துவம் செய்பவர்கள் என்ற எண்ணத்துடன் செயற்பட்டமையினால் ஆகும். பெண்கள் யாவருக்கும் உலக பொதுவான பொது அடையாளம் என ஒன்று யதார்த்தத்தில் கிடையாது. பெண்கள் வர்க்கம், இனம், தோலின் நிறம், பாலினம், பாலியல் நாட்டம் என்பனவற்றால் வேறுபட்ட அடையாளங்களை உடையவர்களாக இருக்கிறார்கள். கருப்பின பெண்கள், ஆசிய நாடுகளின் பெண்கள், தொழிலாளர் வர்க்க பெண்கள், ஓரினச் சேர்க்கை நாட்டமுடைய பெண்கள் என பெண்கள் அடையாள அடிப்படையில் பிளவுபட்டவர்களாய் வாழ்ந்து வருகிறார்கள். ஆகையால் அவர்களின் பிரச்சனைகளுக்கு வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்கள் விடுதலை திட்டங்கள் வேறுபட்டனவாகவே இருத்தல் முடியும்.
யதார்த்தம் இவ்வாறு இருக்கும் பொழுது பெண்களின் விடுதலை பொதுமைப்படுத்தி ஒருமையில் கூறுதல் ஏற்கப்பட முடியாதது. பெண்ணியவாதத்தை மேற்கு மயப்படுத்த முயற்சிப்பதும் தவறானது. அதனை வெள்ளையருக்கு உரியதாக்குதலும் மத்தியதர வகுப்பு பெண்ணியம் ஆக்குவதும் ஏற்புடையனவல்ல. பெண்ணிய நோக்கு நிலை மேற்குறித்த அடிப்படைகளில் பின்னவீனத்துவ பெண்ணியவாதத்தால் நிராகரிக்கப்படுகிறது. பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் பெண்ணிய நோக்கு நிலை மீது தொடுக்கும் மேற்குறித்த விமர்சனங்கள் பெண்ணிய அறிவாளிகள் மத்தியில் தீவிரமான மெய்யியல் அரசியல் விவாதங்களுக்கு serious philosophical and political debates வழிவகுத்துள்ளது. இதன் பயனாக பெண்ணிய ஆராய்ச்சி நிகழ்ச்சி நிரலை மீள்வரையறை செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. சுருக்கம். இக்கட்டுரையில் கூறப்பட்ட கருத்துக்களை பின்வருமாறு சுருக்கியும் தொகுத்தும் கூறலாம். பெண்ணிய நோக்கு நிலை ஃபெமினிஸ்ட் ஸ்டாண்ட்பாயிண்ட் பெண்ணிய வாதத்தை அரசியல் இலக்குகள் பொலிட்டிக்கல் கோல்ஸ் உள்ள சிந்தனையாக மாற்றியது. இதனால் அரசியல் இலக்குடையதான மார்க்சிய அறிவாராய்ச்சியலுக்கும் பெண்ணிய அறிவாராய்ச்சியலுக்கும் இடையே நெருங்கிய தொடர்புகள் ஏற்பட்டன. பெண்ணிய அறிவாராய்ச்சிகளின் முக்கிய அனுமானங்களாவன: 1. அறிவு சமூகத்தில் இருப்பு கொண்டுள்ளது. Knowledge is socially situated. விளிம்பு நிலையினரான பெண்கள் அவர்கள் சமூக இருப்பு காரணமாக ஒப்பீட்டளவில் தெளிவான அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக உள்ளனர். விளிம்பு நிலை அல்லாதவர்களின் அறிவை விட அவர்களின் சமூக அறிவு கூர்மையுடையது, மேம்பட்டது. விளிம்பு நிலையினரான பெண்களினால் விமர்சன ரீதியிலான புரிதலை பெற முடிகிறது. அவர்களின் கூர்மையான வினாக்களை தொடுக்கக்கூடியவராக உள்ளனர். 2. சமூக கட்டமைப்புகளில் ஆழவேரூன்றியுள்ள பாலியல் வக்கிர உணர்வையும் ஆணாதிக்கத்தையும் அவர்களால் நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது. 3. பெண்ணிய அறிவு வெறுமனே நடுவு நிலையான அன்று, அது விடுதலை அரசியல் சார்புடையது. 4. அரசியலும் அறிவாராய்ச்சியலும் ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டுள்ளன. அறிவு வெறும் அருவமான அறிவு அன்று. 5. பெண்ணியத்துக்கு முந்தைய விஞ்ஞானத்தின் புறநிலைத்தன்மை, விழுமியம் சாராத தன்மை, விஞ்ஞான முறை என்பன பெண்ணிய நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்றன வல்ல என பெண்ணிய நோக்கு நிலையினர் நிராகரித்தனர். 6. பெண்ணிய நோக்குநிலை கூட்டு அடையாள உணர்வு நிலையை பெண்களிடையே உருவாக்குகிறது. இவ்வுணர்வு நிலை கூட்டு அரசியல் போராட்டங்கள் ஊடாக பெறப்படுவதாகும். இக்காரணத்தால் அது மார்க்சிய அறிவாராய்ச்சியலுக்குரிய மிக நெருக்கமானதாக உள்ளது. சமகாலத்தில் வளர்ச்சியுற்ற பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் போஸ்ட் மாடர்னிஸ்ட் ஃபெமினிசம் பெண்ணிய ஆய்வறிவிலும் அரசியலிலும் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தியது. பெண்களின் மீதான ஒடுக்குமுறை, அடையாளம், விடுதலை ஆகிய விடயங்களில் மிக முக்கியமாக கருதப்பட்டு வந்த கருத்துக்கள் பல நவீனத்துவ பெண்ணியவாதத்தால் ஐயத்திற்குரியனவாக்கப்பட்டன. பெண்ணிய நோக்குநிலை பிற பெண்ணிய சிந்தனை பிரிவுகளை விட அறிவாராய்ச்சியியல் முதன்மை இடத்தை கூறியதை பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் நிராகரித்து பெண்ணிய நோக்குநிலை மீது தாக்குதல் தொடுத்தது. உலக பொதுவான விடுதலை பொதுமைகள் யூனிவர்சல்ஸ் இல்லை என கூறும் பின்னவீனத்துவ பெண்ணியவாதிகள் பெண்களின் அடையாளங்கள் பன்முகப்பட்டனவாய் பிளவுண்டு இருப்பதையும் ஒவ்வொரு பிரிவினரதும் தேவைக்கேற்ப விடுதலை நிகழ்ச்சி நிரலும் அரசியலும் வேறுபடும் எனவும் கூறினார். இக்கருத்துகள் மெய்யியல் அரசியல் விவாதங்கள் தொடர்வதற்கு காரணமாய் அமைந்தன.